வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டனில் மூலிகை செடியில் நாம் இன்னைக்கு சீமை அகத்தி செடி பார்க்கலாம் வாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் நிறைய உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் இதை வந்து பெருசாக உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக இங்கே வீடியோ எடுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சி நில தாவரம், அதாச்சும் ட்ரைலேண்ட் பிளான்ட்டு. இது நிறைய இடத்துங்களில் சாலை ஓரங்களில் பார்க்கலாம், நிறைய இந்த வறட்சி நிலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை வகைங்க, நல்ல நல்ல மருத்துவ குணம் கொண்டது இது. இது பார்த்தீங்கன்னா இந்த படர், தாமரை, சொறி, சிரங்கு அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரு மருந்தாக பயன்படுதுங்க. இதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய பெயர்கள் உண்டுங்க. அதாவது சீமை அகத்தி பொதுவான பெயர், கேண்டில் புஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதாவது அயல்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மெழுகுவர்த்தி புதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு வண்டுக்கொல்லி, புழுக்கொல்லி, பைரவம், அலடா, காலவத்தி, சீமை அவுத்தி, சிண்டுகை, பேயகத்தி, பொன்னகத்தி, புளியாச்சிக்கா, சிரிகை, அஞ்சலி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நிறைய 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 பெயர்கள் உண்டுங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச பேர்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் அதை தெரிஞ்சுக்குவேன் இல்லைங்களா. மூலிகை பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீர் அடைப்பு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் காயிற வெயிலுக்கு சிறுநீர் அடைப்பு ஏற்பட்டுரும். அதாவது யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் பிரச்சனை வரும். அது கல்லடைப்பு இல்லைங்க, கல்லடைப்பு இல்லை. அதாவது வெயில் உஷ்ணம் அதிகமானவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல்ல இருந்து நீர் வெளியேற்றம் வந்து குறைஞ்சிரும். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய எரிச்சல் உண்டாகும், அது ஒரு வித ஃபீல் கொடுக்கும். அதுக்கு அதுக்கு என்ன பண்ணலான்னாக்கா இந்த பூக்கள், இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலர், இந்த பழுப்பான பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் பூக்கள், இந்த பழுப்பான பூக்களை காலையிலேயே என்ன பண்ணுங்க, நல்ல தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சு வந்தீங்கன்னா அந்த நீர் கடுப்பு நீர் கடுப்பு சரியாயிடும். தடை இல்லாமல் யூரின் பாஸ் ஆகும், அதாவது தடை இல்லாமல் சிறுநீர் வெளியேறும். இந்த பூக்களில் அவ்வளோ அருமையான மகத்துவம் இருக்குது. வெறும் பச்சை தண்ணியில், அதாவது பச்சை தண்ணியை வெந்நீர் ஆக்கிடுறீங்க, இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த சிறுநீர் கடுப்பு சரியாகிடும். அடுத்த மருத்துவ பயன் பார்த்தீங்கன்னாக்கா இதனோட இலைகள், இது என்னோட இலைகள் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ மகத்துவம் வாய்ந்ததுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கடி, இந்த வண்டுக்கடிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வண்டு பூச்சி. இப்போ இந்த மாதிரி செடிகள் நிறைய பேர் வந்து வீட்டில் செடிகள் வளர்ப்பீங்க, கார்டன் வச்சுருப்பீங்க இல்லைங்களா. அங்கே வந்து ரசாயன உரம் பயன்படுத்தாத கார்டன்லலாம் கண்டிப்பாக பூச்சிகள் இருக்கும். இப்போ நாம் கார்டனில் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா பூச்சிக்கடி, வண்டுக்கடி, அந்த மாதிரி பூச்சிக்கடி வண்டுக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலைகள், இந்த இலைகளை எடுத்து எலும்புச்சம்பழ சாறு இருக்குது பார்த்தீங்களா, எலும்புச்சம்பழம் லெமன், லெமனோட சாறை விட்டு நல்ல மைய அரைச்சி எங்கெங்கே பூச்சிக்கடிகள், வண்டுக்கடிகள், விஷ ஜந்துகள் கடிச்சிருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் பத்து போட்டிங்கன்னா உடனே காணாமல் போயிருங்க. அடுத்து இந்த இலைகளோட பயன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படர் தாமரை, அதாவது நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம், உடம்புல ஒரு சில நோய் எதிர்ப்பு சக்திகள் கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தோல் வியாதிகள் வரும். அதில் படர் தாமரை அங்கங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக வட்ட வட்டமாக இருக்கும், உடம்பு ஃபுல்லாக கை கால் இடுப்பு பகுதி அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா. அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த இலையை கூட ஒன்றும் இல்லை, வெறும் தேங்காய் எண்ணெய், கோகனட் ஆயில், இந்த இலை கூட தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா மைய அரைச்சி பத்து போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா ஒரு பத்து பதினஞ்சு நாள் பத்து போட்டிங்கன்னா அந்த படர் தாமரை இருக்கிற இடமே தெரியாது, அருமையாக தீர்ந்து போயிடும். அந்த அளவுக்கு மிக மகத்துவம் வாய்ந்த மூலிகை இந்த சீமை அகத்தி. இது பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்ல போகிறது உங்களுக்கு கடைசி பாயிண்ட்டு. அதாவது நிறைய பேருக்கு இந்த சொறி சிரங்கு, உடம்புல சொறி சிரங்கு நிறைய அரிப்பு இருக்கும், அரிப்பு தாங்கவே முடியாது, சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த இடம் புண்ணாகிட்டே இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலை, இந்த இலை கூட இந்த பூ நீங்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த இலை, பூ, இந்த மாதிரி பிஞ்சுகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கூடவும் மஞ்சத்தூள், பூண்டு இது சேர்த்து கூட குப்பைமணி இலை, அதாவது இந்த இலைகள் சீமை அகத்தி இலைகள், மஞ்சத்தூள், குப்பைமணி இலை, பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மைய அரைச்சி பத்து போட்டுட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த சொறி சிரங்கு எல்லாமே காணாமல் போயிடும். உங்களுக்கு உடம்புல வர்ற அரிப்பு தீர்ந்து போயிடுங்க. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். சீமை அகத்தி கேண்டல் புஷ், இது வந்து மிக மிக அதாச்சும் one of the part skin ப்ராப்ளத்துக்கு, தோல் வியாதிக்கு மிக அரு மருந்து. நன்றி, வணக்கம். த்ரீ.